Hello friends, welcome to our channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe பண்ணவில்லை என்றாலும் மறக்காமல் ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க.
தப்பு பண்ண அந்த ஆளே அங்க தைரியமா உட்கார்ந்துட்டு இருக்கான். நீங்க ஏமா இவ்ளோ பயப்படுறீங்க? ஒருவேளை இந்த விஷயம் எல்லாம் வெளிய தெரிஞ்சாலும் தெரிஞ்சிட்டு போட்டுமே, விடுங்களேன்.
பவானி, நீ திரும்ப திரும்ப புரியாம பேசிட்டு இருக்க. இதுல அசிங்கப்பட போறது நீ மட்டும் கிடையாது, குழந்தையும்.
மனசாட்சி இருக்கா?
அந்த பொண்ணோட எனக்கு பழக்கம் இருந்ததெல்லாம் உண்மைதான் மாப்பிள்ள. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி.
சீ, நிறுத்து. நீ பண்ண காரியத்துக்கு விளக்கம் வேற சொல்லிட்டு இருக்கியா? இந்த விஷயத்துல என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும்.
அந்த பொண்ணோட பேசினேன், பழகுனேன், அவ்வளவுதான் மாமா. அவங்க சொல்ற மாதிரி எல்லாம் எதுவுமே நடக்கல மாமா.
சீ, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லல்ல. புள்ள தாச்சியா ஒருத்தி வந்து அவ வயித்துல வளர குழந்தைக்கு நீதான் காரணங்கிறா. நீ வாய் கூசாம அது இல்லன்ற.
ஐயோ பவானி, அதை நான் எப்படி உங்ககிட்ட சொல்றது?
நீ எதுவும் சொல்ல வேண்டாம், முதல்ல கிளம்பு.
பவானி ப்ளீஸ் பவானி, தயவு செஞ்சு என்ன இப்படி வெறுத்து ஒதுக்கிடாத பவானி.
ஏய், வெளியே வாடி, வெளியே வான்னு சொன்னேன்.
ஜெகம் கூடி ஜதி பாடும் இசையானவன், என்னை நாளும் தொடர்கின்ற நிழலானவன், என்னை நாளும் தொடர்கின்ற நிழலானவன். நீயாகி நிலவெல்லாம் ஒளியாகி பனியில் துளியாகும் இறையானவா. ஆ, ஆ, ஆ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.